பேர் லூர்து ஜாஸ்மின். எங்கள் அப்பா பேர் சுதாகர், அம்மா பேர் கவிதா. இது எங்கள் வீட்டு குடில். கப்ரியேல் வானதூதர் வந்து மாதாவுக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து தூய ஆவியால் கருவுறுவீங்க, அந்த மகனுக்கு வந்து இயேசுன்னு பேர் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மாதா வந்து கடவுள் என்ன சொல்கிறாரோ அதுபடியே நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது தெரிஞ்ச சூசையப்பர் வந்து இதுலேருந்து எப்படியாவது விலகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பார். அதனால் வந்து திருப்பி கப்ரியேல் வானதூதர் வந்து சூசையப்பரோட கனவுல தோன்றி, மாதாவை வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், மாதா வந்து தூய ஆவியால் கருவுற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாசரேத்தில் வந்து மக்கள் தொகையை கணக்கெடுப்பாங்க. ஆனால் வந்து சூசையப்பரோட ஊர் வந்து பெத்லகேம். அதனால் சூசையப்பர் வந்து மாதாவை கூட்டிகிட்டு பெத்லகேமுக்கு போவாங்க. போகும்போது மாதாவுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிரும். அதனால் மாதா வந்து எங்கேயாவது தங்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. சூசையப்பர் வந்து அக்கம் பக்கத்து வீட்டெல்லாம் போய் தட்டி எங்களுக்கு கொஞ்சோண்டு இடம் கொடுங்க, நாங்கள் தங்கிக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் சூசையப்பர் வந்து பக்கத்தில் இருக்க மாட்டுக்கொட்டாயில் வந்து தங்கலான்ட்டு பிளான் பண்ணி அங்கே போவாங்க. அப்போ வந்து வானத்தில் வந்து நிறைய விண்மீன்கள்லாம் தோன்றும். குழந்தை ஏசப்பா பிறப்பார். கபிரியேல் வானதூதர் வந்து ஆடு மேய்க்கிறவங்க கிட்டலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மீட்பர் பிறந்திருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கிழக்குலேருந்து ஒரு ஸ்டார் வருது. மூன்று ஞானிகள் வந்து கையில் பொன், வெள்ளை வெள்ளை போளம், சாம்பிராணிலாம் எடுத்துகிட்டு வராங்க குழந்தை இயேசுக்காக. இதுதான் இந்த குடிலோட வரலாறு. உனக்கு இந்த குடிலில் யாரை ரொம்ப பிடிக்கும்?
சூசையப்பர். ஏன்னா அவங்க தான் மாதாம்மாவையும் குழந்தை இயேசுவையும் நல்லா பார்த்துருக்காங்க. அதே போல் தான் நம்ம வீட்டில் இருக்க அப்பாவும். நன்றி.
Thank you.
நிற்க மாட்டுக்கு.